மந்திரவதி என்ற கிராமத்தில் மூன்று நண்பர்கள் மணி, அனி மற்றும் ஜேக் ஒரு பழைய மர்மக்கதையை பற்றி கேட்டார்கள். அந்த கதையில் கிராமத்தில் உள்ள ஒரு மறைந்த கோவிலில் பொக்கிஷம் இருப்பதாக கூறப்பட்டது. மூவரும் அந்த பொக்கிஷத்தை தேடி செல்வதற்கான பயணத்தை தொடங்கினார்கள்.
நண்பர்களே, அந்த பழைய கோவிலில் பொக்கிஷம் இருக்கிறதாம். நாம் அதை கண்டுபிடிக்கலாம் என்றால் கிராமத்தில் பெயராளியாக இருக்கும்.
சிந்தனையுடன், ஆனா ஒரு சில சோதனைகள் இருந்தால் என்ன பண்ணுறது? பழைய கதைகளில் எப்பவும் புதிர்.
துணிவுடன் எது வந்தாலும் சரி, நாம் மூன்று பேரும் சேர்ந்து அதைத் தாண்டிடலாம். வா நண்பா, போகலாம்.
அவர்கள் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் முதல் கதவை அடைக்கப்பட்டவாறு கண்டனர். கதவின் மீது ஒரு பழைமையான தமிழ் புதிர் இருந்தது.
அப்படின்னா இதிலே என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். உலகின் உண்மையான செல்வம் என்ன? இதுதான் உங்கள் கேள்வி. இது எப்படி புதிராக இருக்கும்?
நமக்கு பதில் இந்த புதிர்க்குள்ளதான் இருக்கு. அது நம் நட்புதான். நமக்குள்ள இருக்கும் நட்பின் மதிப்புக்கு வேற எதுவும் ஈடாக முடியாது.
மகிழ்ச்சியுடன், சரியாகச் சொன்ன. இப்போ அதைச் சொல்லி பார்ப்போம்.
அவர்கள் இணைந்து நட்பு என்று சொல்லியவுடன் கதவு திறக்கிறது. மூவரும் அசரீரி ஒலியில் சந்தோஷமாக உள்ளே செல்கின்றனர். அதன் பின்னர் அவர்கள் பல சோதனைகளை கடந்து இறுதியில் பொக்கிஷத்தை கண்டடைய தங்களது ஒருமித்த முயற்சியால் வெற்றி பெறுகின்றனர்.
நம் நட்புதான் உண்மையான பொக்கிஷம். இந்த பயணமே அதை நமக்கு பயிற்சி செய்தது.
நாம் எப்போதும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கணும்.
ஆமாம், நட்பு நமக்கான செல்வம். இது எதற்கும் மாற்றமில்லை.
இப்படி மூவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் திரும்பி வந்து அவர்களுக்குள் நட்பின் அருமையை உணர்ந்தனர்.